ரெண்டாம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு 2025 எந்த மாதிரி எல்லாம் இருக்கும்?
2/11/2029 இது சந்திரனுடைய ஆதிக்கம். இந்த வருஷமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எந்த விதமான ஒரு பலன்களையும் நம்ம நல்ல பலன்களையும் எதிர்பார்க்க முடியாது.
இந்த கடவுளை வணங்குனா இந்த ஆண்டு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏதாவது கடவுள் இருக்காங்களா?
கண்டிப்பாக வந்து செவ்வாய்க்குரியது யாருன்னு பார்த்தீங்கன்னா 3 எண்காரர்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அவங்க ஒரு படிப்பு அடிப்படையான வச்சு ஒரு உத்தியோகம் தொழில் செஞ்சாதான் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும். ராகுங்கிறது சர்ப்பங்களை குறிக்கக்கூடியது. தோல் வந்து தோலில் தான் சென்சிட்டிவ் எல்லாமே. இந்த சர்ப்பங்களுக்கு வந்து எந்த உணர்வும் இல்லை. சர்ப்பம் அந்த தோல் தான் வந்து எல்லா விதமான உணர்வுகளையும் தோல் மூலமாக தான் அது எடுத்துக்கிறதுனால இவங்களுடைய தோல்லேருந்து வேர்வை வெளியில் வர்ற மாதிரி.
சார், நிறைய பலன்கள் சொன்னீங்க, நம்ம நேயர்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டாம் நம்பருக்கு போயிடலாம் சார். ரெண்டாம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு 2025 எந்த மாதிரியெல்லாம் இருக்கும்?
2/11/2029 இது சந்திரனுடைய ஆதிக்கம். இது வந்து இந்த சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரன்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்க பொதுவாக வந்து செவ்வாயினுடைய உறவு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்க ஜோதிட ரீதியாக நட்பு கிரகமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2025ங்கிறது 9 எண் வர்றதுனால இந்த 9 எண்ணுங்கிறது ரெண்டாம் நம்பருக்கு ரொம்ப எதிரி. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா 9ங்கிறது நெருப்பை குறிக்கிறது, ரெண்டாம் நம்பருங்கிறது நீரை குறிக்கிறது. நீரும் நெருப்பு மாதிரி தான் ஒரு எதிர்ப்பு ஒரு அலையை காட்டக்கூடிய ஒரு எண் இது. இந்த 2/11/2029 பிறந்தவங்க இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களுக்கு எப்படியெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பொதுவாகவே வந்து சந்திரன் ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இவங்களுடைய சிந்தனைகள் எப்பயுமே மன ஓட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே மன ஓட்டமாகவே தான் இருக்கும். மனசில் வந்து ஓடிக்கிட்டே ஒரு சினிமா மாதிரி போய்கிட்டே இருக்கும். இவங்க உலகத்தில் ஒரு மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து இவங்களுக்கு ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து வீண் பயம் சந்தேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். வீட்டை பூட்டிட்டு போனோமான்னு சொல்லிட்டு சாவியை செக் பண்ணுறது வந்து நம்ம நிறைய பேருக்கு இருக்கும். பட் இவங்களுக்கு ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கெடுத்தாலும் சந்தேகம், எதற்கெடுத்தாலும் வீண் விவாதம் பண்ணுறது இந்த மாதிரியான ஒரு அம்சங்கள். அதே மாதிரி மனோரீதியான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான் வந்து பெரிய சாதனையாளர்களாகவும் இருப்பாங்க. மகாத்மா காந்தி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியினுடைய எதிர்முனையான ஹிட்லர் எல்லாமே ரெண்டாம் நம்பரில் பிறந்தவங்க தான். ரெண்டாம் நம்பர்காரங்க வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா மனதை தன்வசப்படுத்திட்டாங்கன்னாக்க எப்படி தன்வசத்தைப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நம்பிக்கையை வந்து அவங்க கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கை அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு விஷயத்தை சார்ந்து நின்றால் தான் அவங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். கடவுள் நம்பிக்கை, குரு நம்பிக்கை, அல்லாத இது ஏதாவது தத்துவத்தின் மேலே நம்பிக்கை. மகாத்மா காந்தி பார்த்தீங்கன்னாக்கா சத்திய சோதனை படித்து தான் இந்த அளவுக்கு அவர் வந்து மனோபலத்தை ஏற்படுத்திக்கிட்டார். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அதே மாதிரி இவங்க வந்து அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். 9வது வருஷங்கிறது ஒரு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்காது. எனினும் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ரத்த தானமோ ஒரு சிவப்பு நிற கவுரோ அணிஞ்சிக்கிட்டு வந்தாங்கன்னாக்கா இதுலேருந்து நல்லா தப்பிச்சிக்கலாம். இந்த வருடம் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் வந்து அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டு, புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறத அதற்கு அடுத்த வருஷமான 2026க்கு யோசனை பண்ணிக்கிங்க. அது எல்லாருக்கும் சிறந்த வருடம், 1ஆம் நம்பர் வருடம். அதனால் அதை பற்றி கொஞ்சம் 2ஆம் நம்பர்காரங்க யோசனை பண்ணிக்கிங்க.
இப்போ 2ஆம் நம்பருக்கு இந்த ஆண்டு நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இந்த ஆண்டை நல்லா அவங்க வசமாக்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன பண்ணலாம்?
இதை வந்துமா பொதுவாக வந்து ஒன்று பாசிட்டிவ், நியூட்ரல், நெகட்டிவ்னு ரெண்டு இருக்குது. இப்போ இவங்க நெகட்டிவ் சைடு இருக்கிறதுனால அதை நியூட்ரல் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த ரத்த தானம் பண்ணிக்கலாம். உடம்புல வந்து ஒரு சிவப்பு நிற கவுரு அணிஞ்சிக்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்புகளை கொடுக்கும். இந்த 9வது வருஷத்தில் 2வது மாதம் 11வது மாதம்னு ஏன் குறிப்பிட்டோம்னாக்க, இந்த 2வது மாதம் 11வது மாதம் தான் அந்த 2 நம்பரை குறிக்கிறதுனால தான் அந்த மாதங்களே வந்து ஆகாதுன்னு நான் சொன்னதுனால இவங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பணிகள் எதையும் செய்யாமல், இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாமல் ரொம்ப ஜாக்கிரதையாக இது பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுமா. அது
இப்போ 1ஆம் நம்பருக்கு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் ஒவ்வொரு மாதம் எப்படி சார் இருக்கும்?
இப்போ உதாரணத்துக்குமா 2வது பருவத்துக்கு இந்த வருஷமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எந்த விதமான ஒரு பலன்களையும் நம்ம நல்ல பலன்களையும் எதிர்பார்க்க முடியாது. எப்பவுமே வந்து ஒன்று நல்ல ஒரு நேரம் இருந்ததுனாக்க நல்ல வேகமாக ஓடலாம். அதே நேரத்தில் வந்து கெட்ட பலன்கள் ஓடும்போது நடக்கிறதே வந்து ஜாக்கிரதையாக தான் நடக்கணும். ஏன்னா தடுமாறி விடக்கூடிய சூழல் இருக்குது. அதனால் வந்து இந்த வருடம் வந்து ஒரு ஆபத்தான வருடம் அவங்கள பொறுத்த வரைக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்லேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்த தானமும் அந்த சிவப்பு நிற கவரும் அணிஞ்சிக்கலாம். ரெண்டாவது வந்து வல்லாரைக்கீரைன்னு ஒன்று இருக்குது. வல்லாரைங்கிறது அந்த பிரம்மின்னு சொல்லுவாங்க. கடைகளில் வந்து கீரையாகவும் விற்பாங்க, அதே மாதிரி டேப்லெட்ஸாகவும் இருக்குது. அதை வந்து அவங்க எடுத்துக்கிறது அவங்களுடைய மனதினுடைய தன்மையை திடத்தை ஏற்படுத்தி அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். 2ஆம் நம்பர்காரங்க இந்த வருடம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குங்கிறது தான் என்னுடைய அறிவுரைமா.
சார், இப்போ பொதுவாக பப்ளிக் எக்ஸாம்லாம் எழுதுவாங்கல்ல, அந்த மாணவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி ரிசல்ட் எல்லாம் எந்த மாதிரி சார்?
பொதுவாக வந்துமா இந்த ஒரு 2ஆம் நம்பர்காரங்களுக்கு எப்போவுமே வந்து இந்த கற்பனை துறைன்னு ஒன்று இருக்குது. கிரியேட்டிவிட்டி, கிரியேஷன் பண்ணுறது. கிரியேட்டிவிட்டினா என்னென்ன கிரியேட்டிவிட்டினா உதாரணத்துக்கு இப்போ வந்து அந்த கிரியேட்டிவிட்டிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கிரியேட்டிவிட்டினா கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸு எல்லாம் ஒன்று உருவாக்குறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தாவரங்கள், அக்ரிகல்ச்சர் படிப்பு, அதே மாதிரி டெய்ரி சம்மந்தப்பட்ட படிப்பு, அதே மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட படிப்புகள், அதே மாதிரி வந்து நீர் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும். இப்போ டையிங் பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து நீர் சம்மந்தப்பட்டது தான். ஸோ நீர் சம்மந்தப்பட்ட படிப்புகள் எல்லாமே அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீர் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் அவங்க வெற்றிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி கிரியேட்டிவிட்டி, அப்படி புதிய உலகத்தை உருவாக்குறது, அந்த மாதிரியான ஒரு படிப்புகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த வருடம் அந்த விஷயத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை.
சார், இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் 2ஆம் நம்பருக்கு தான் வந்து இந்த ஆண்டு சுத்தமாக நல்லாவே இருக்காது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
சரி,
அதுக்கு பரிகாரமா இந்த கடவுளை வணங்குனா இந்த ஆண்டு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது கடவுள் இருக்காங்களா?
கண்டிப்பாக வந்து செவ்வாய்க்குரியது யாருன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பருங்கிறது செவ்வாயை குறிக்குது. செவ்வாய்க்குரியது யாருன்னு கேட்டிங்கன்னா முருகரை தான் குறிக்குது. ஸோ பழனி முருகர் ராஜ அலங்கார ஃபோட்டோன்னு ஒன்று இருக்குது. அதாவது பழனி முருகனுக்கு நீங்கள் போனீங்கன்னா போங்க, இல்லைன்னா அந்த ராஜ அலங்கார ஃபோட்டோ ஒன்று இருக்குது. பெரும்பாலும் வந்து ராஜ அலங்காரத்தை தான் வச்சு கும்பிட்னா தான் வீடுகளில் விசேஷம். அந்த ராஜ அலங்கார ஃபோட்டோவை வச்சு வீடுகளில் வழிபடுறது எல்லா எண்காரர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம். 2ஆம் நம்பர்காரங்களுக்கு மிக முக்கியமான பரிகாரம் அது.
முருகனை வணங்கினா தப்பிச்சிடலாம் கொஞ்சமாவது.
தவிச்சிடலாம். இந்த வருஷத்துக்கு முருகன் தான் வந்து ஒரு காட் ஆஃப் the year. ஆமாம்.
சார், இப்போ ரெண்டாம் நம்பரும் பார்த்துட்டோம். மூணாம் நம்பருக்கு 2025 எப்படி இருக்கு சார்?
3 12 21 30மா இந்த தேதி வந்து எந்த மாதத்தில் பிறந்திருந்தாலும் அவங்க வந்து குரு ஆதிக்கம், குரு எண் ஆதிக்கத்தில் வருவாங்க. இந்த குருங்கிற ஆதிக்கத்தில், கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் வருவாங்க. இவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக வந்து படிப்பு, படித்தல், படிப்பு, படிப்படியான முன்னேற்றம், உழைப்பு, இதுதான் அவங்களுடைய மெயினான ஒரு கேரக்டர். எந்த எண்காரர்களை இந்த மூணாம் நம்பர்காரங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கனாக்க, ஒரு சின்ன அளவில் தான் படிப்பாங்க. ரொம்ப கஷ்டமான குடும்பங்களில் பிறந்திருந்தாலும் சரி, பணக்கார குடும்பங்களில் பிறந்திருந்தாலும் சரி, படிப்புங்கிறத ரொம்ப கவனமாக படிப்பாங்க. படித்ததோட என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்க, அதாவது எப்படி பண்ணுவாங்கன்னா, எவ்வளோ சின்ன வயசுலேயே வேலைக்கு போகணுன்னு துடிப்பாங்க. உதாரணத்துக்கு +2 முடித்ததோட வேலைக்கு போகலாம், அப்புறமா படிச்சுக்கலாம், டிகிரி பண்ணிவிட்டு நம்ம உடனே வேலைக்கு போயிடலாம், மாஸ்டர் டிகிரி அப்புறம் பண்ணிக்கலாங்கிறவங்களாம் இவங்க தான். உழைத்து பணம் ஈட்டணும், உழைப்பாளிகளாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுதணும், அடுத்த மாதிரி ஏணியாக இருந்து ஒரு சமுதாயத்தை உயர்த்தக்கூடியவங்க இந்த மூன்றாம் எண்காரர்கள் தான். அவங்க குரு எண் ஆதிக்கம்ங்கிறதுனால அவங்களுக்குரிய அட்வைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, எக்காலமும் நீங்கள் வந்து தொழில்னு போய் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எப்போவுமே பண்ணவே கூடாது. எப்போவுமே வந்து படிப்பு, படிப்படியான முன்னேற்றம். நான் இதுக்கு அடிக்கடி சொல்லக்கூடிய உதாரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்து பார்த்தீங்கன்னாக்க, அவர் நடிகராக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆக்சுவலாக வந்து கண்டக்டராக இருந்துட்டு நடிகராக இருந்தாலும் கூட அவர் கண்டிப்பாக வந்து அதே மாதிரி வந்திருந்தாருன்னா ஜெயிச்சிருக்க முடியாது. இடையில வந்து நடிப்பு கல்லூரியில் சேர்ந்து அவர் படித்ததுனால தான் அவர் வந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜெயிச்சு வந்தார். இளையராஜாவும் அதே தான். அவர் தன்ராஜ் மாஸ்டர்னு ஒரு குருவை வச்சு தான் அவரும் வந்து படிச்சுட்டு தான் இந்த துறைக்கு வந்ததுனால அவங்க ஜெயித்தாங்க. மூன்று எண்காரர்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, அவங்க ஒரு படிப்பு அடிப்படையான வச்சு ஒரு உத்தியோகம் தொழில் செஞ்சால் தான் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும். எக்காலத்தை கொண்டும் வியாபாரங்கள், தொழில் தொடங்குற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, பிரெயின் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் கன்சல்டண்ட்டாக பிரெயின் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க வந்தாங்கனாக்கா வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு உழைப்பாளிகளாக இருக்கிறதுனால நிறைய பேரை வந்து முன்னுக்கு கொண்டுட்டு வருவாங்க. குருவோட ஆதிக்கம், குரு பார்வை கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. குருவோட பார்வை கிடைச்சாலே அவங்க அனுகிரகம் வந்து இவங்களை தான் குறிக்குது. அது இவங்களுடைய அனுகிரகம், இவங்களுடைய பார்வை கிடைச்சாலே, இவங்கள்ட்ட போனாலே இவங்க கண்டிப்பான ஒரு ஆசிரியர்களாக இருப்பாங்க, கவனமாக இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றி விடுவாங்க.
சார், இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை அவங்க இன்வெஸ்ட் பண்ணால் அவங்களுக்கு லாஸ்ல தான் போகுமா?
அது வந்து பொதுவாகவே இவங்க பேரில் ஆரம்பிக்கிறதுன்னு ஒன்று இருக்குமா. பொதுவாக வந்து ஒவ்வொரு பேரில் ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்களே ஓனர்ஷிப்னு போட்டு இவங்களே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இவங்களே பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கனாக்கா நிச்சயமாக வந்து நெகட்டிவாக தான் போகும். இதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். இது நிறைய பேருக்கு நான் பார்த்துட்டு சொன்னது. இதில் இவங்க பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னாக்க கண்டிப்பாக அவங்க மனைவி பேர் ஏதாவது 3 12 21 30 சம்மந்தப்படாமல் இருந்ததுனாக்க, 5 14 23 இருந்ததுன்னா நிச்சயமாகவே அவங்க பேரில் வந்து இவங்க ஒர்க்கிங் பார்ட்னராக சேர்ந்துக்கலாம்.
ஒர்க்கிங்னா பிரெயின் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வந்துடும். ஸோ அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டால் இதுலேருந்து தப்பிச்சுக்கலாமா.
சார், அப்புறம் ஒவ்வொரு மாதமும் இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
இவங்களுக்கு வந்து பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்க குரு ஆதிக்கம் வந்து குருங்கிறவர் வந்து செவ்வாய்க்கு வந்து கூடுமான வரைக்கும் அவர் வந்து ரொம்ப நட்பாகவும் இல்லை, ரொம்ப நெகட்டிவாகவும் கிடையாது, நியூட்ரலாக தான் இருக்கார். அதனால் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க இவருக்கு பொறுத்த வரைக்கும் படிப்படியான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடியது இந்த வருடமாக உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய முன்னேற்றங்களை எதிர்பார்க்க முடியலைனாலும் படிப்படியான முன்னேற்றம் உண்டு. நெகட்டிவிட்டி எதுவும் கிடையாது இவங்களை பொறுத்த வரைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2, 11 அந்த மாதங்கள் வருது இல்லையா, பிப்ரவரி நவம்பரை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இவங்க உபயோகிக்க வேண்டிய பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்க, இவங்க வந்து பெரிய நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஆம்லான்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்காங்கிறதுல நீங்கள் பார்க்கும்போது குருவுக்குரிய உலோகம் வந்து தங்கம். இந்த தங்கம் வந்து மழையாக பொழிஞ்சுது. எங்கே அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் போகிறப்ப வந்து நெல்லிக்கனியை பெற்றுக்கொண்டு அதை சொல்கிறார். இந்த நெல்லிக்காங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு தங்கத்தையே வரவழைக்கக்கூடிய பொன்மழை பொழியக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால அதை வந்து இவங்க சாப்பிட்டாங்கனாக்க இவங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். இது எக்காலமும் நீங்கள் சாப்பிட்லாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பொறுத்த வரைக்கும் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னாக்க தோல் வியாதி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா தோல் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுனால தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரல் தான் அவங்களுக்கு. அதாவது இவங்க பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பெரிய பெரிய வியாபாரமெல்லாம் பண்ணுவாங்க. பட் என்னென்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டிங்கில் தான் இருப்பாங்க. யாரோடய ஒரு ப்ராடக்ட்டு அவர் உட்காந்துருப்பார், ஓனர் நல்லா ஜாலியாக உட்காந்துருப்பார்.
ஓகே.
இவங்களை வேலைக்கு வச்சுட்டா யார் வேணாலும் ஜாலியாக இருக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு இவங்க உழைப்பாளிகளாக இருப்பாங்க, மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. ஒரு கல்லூரி நடக்கும்போது பிரின்சிபலாக தான் இருக்க முடியும், கரஸ்பாண்டன்ட் வேறு ஆளாக இருப்பார். ஏன்னா அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவர், அது வந்து அவர் தான். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வாத்தியாராக இருந்தாலும் அவர் கரஸ்பாண்டன்ட்டு சம்பளம் தான் வாங்க முடியும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இவங்களை பொறுத்த வரைக்குமா பொதுவாக வந்து இந்த சிவப்பு நிற கவுரு அணிகிறது, இந்த ரத்த தானம் பண்ணுறது 2025 ரொம்ப நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி இவங்க நெல்லிக்காயை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தங்கத்தை வந்து வாங்குறது, தங்கம் வாங்கினாலும் சிறப்பாக இருக்கும். தங்கம் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும்
இவங்க எந்த தெய்வத்தை விரும்பி வணங்கலாம்?
இவங்களை பொறுத்த வரைக்கும் குருங்கிறது தட்சிணாமூர்த்தி, குரு தட்சிணாமூர்த்திங்கிறது தான் இவருடைய தெய்வமாக இருக்கும். இந்த வருடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க குருவும் செவ்வாயும் சேர்ந்த tiruchendur murugar அவருக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா திருச்செந்தூர் முருகருங்கிறது முருகரையும் குறிக்குது. அதே மாதிரி குருவுக்குரிய ஸ்தலமாகவும் இருக்கிறதுனால திருச்செந்தூர் படத்தை வச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பாக இருக்கும்.
சார், 3 நம்பருக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ 4ஆம் நம்பருக்கு 2025 எந்த மாதிரியெல்லாம் இருக்கு, அவங்க எதெல்லாம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாது சார்?
4, 13, 22, 31ங்கிறது இந்த தேதி வந்து எந்த மாதங்களில் எந்த வருஷங்களில் பிறந்திருந்தாலும் இந்த 2025 அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, பொதுவாக வந்து ராகுவோட எண்ணுன்னு சொல்கிறது. இந்த ராகுவோட எண்ணு அப்படின்னாலே பொதுவாக ராகு அப்படின்னாலே என்னன்னு கேட்டிங்கன்னா கடந்த காலத்தை குறிக்கிறது. எப்பவுமே நிகழ்காலத்தில் 7 கிரகங்கள் தான் வேலை செய்யும். கடந்த காலத்தில் உள்ள கிரகம் வந்து ராகுவோட அமைப்பு. இது எப்படின்னு கேட்டிங்கனாக்க பூர்வ இது காலம். கடந்த காலத்தை பற்றி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் நம்பர்காரங்களை இயல்பாகவே பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த அப்படி நடந்து போச்சு, இப்படி நடந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸ், அந்த கடந்த காலத்தில் நடந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸு அதையே நினைச்சு அவங்க கடந்த நிகழ்காலத்தில் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ராகுவோட குறியீடு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் தான் ராகுவோட குறியீடு. அவர் பார்த்தீங்கன்னாக்க காது பெருசாக இருக்கும். அதனால் இவர் என்ன பண்ணுவாருன்னு, காது எதுக்காக பெருசாக இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த 4 எண்காரர்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். இந்த வார்த்தைகள் வந்து பிரயோகம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கவனமாக பண்ணணும். அதே மாதிரி அவங்க யாராவது ஒருத்தவங்க பதிலுக்கு பேசுனாங்கனாலும் அதில் அர்த்தங்களை ரொம்ப கண்டுபிடிக்காமல் அதை கடந்து போயிடணும். வார்த்தைகள்லேயே இவங்க உட்கார்ந்துருப்பாங்க. இந்த வேர்டை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த வார்த்தைகளை கடந்து போயிட்டாங்கனாக்கா இவங்க வாழ்க்கை எப்பயுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ராகுங்கிறது சர்ப்பங்களை குறிக்கக்கூடியது. அது தோல் வந்து தோலில் தான் சென்சிட்டிவ் எல்லாமே. சர்ப்பங்களுக்கு வந்து எந்த உணர்வும் இல்லை. சர்ப்பம் அந்த தோல் தான் வந்து எல்லா விதமான உணர்வுகளையும் தோல் மூலமாக தான் அது எடுத்துக்கிறதுனால இவங்களுடைய தோல்லேருந்து வேர்வை வெளியில் வர்ற மாதிரி ரெகுலராக நடைப்பயிற்சி போகணும். அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, வீட்டு நடுத்தர வயசான இருந்தாலும் சரி, இவங்க ரெகுலராகவே போய் உடற்பயிற்சி செஞ்சு உடம்புலேருந்து வேர்வை வெளியில் வந்துருச்சுனாக்க இவங்களுடைய மனது ரொம்ப தெளிவாக இருக்கும், உடம்பு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் ரீதியான கோளாறுகள் இருக்கிறதா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் செக்கிங் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒன்றும் இருக்காது. என்ன காரணம்னாக்க மனதனுடைய ஒரு சோர்வு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உடம்புல ஏதோ ஒரு வியாதி இருக்கிற மாதிரி ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இவங்க பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி இந்த வியர்வை வெளியில் வந்துருச்சுன்னா இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த பூசாரி வேப்பிலை அடிப்பாங்க தெரியுங்களா, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சிறகடிக்கிறதுன்னு சில கொங்கு மண்டலங்களெல்லாம் சொல்லிடுவாங்க.
ஆமா,
அது என்னென்னு கேட்டிங்கனாக்க அந்த ஆறா கிளென்சிங்னு சொல்கிறது. நம்ம உடம்புல இருந்து ஒரு 7 அடுக்குகள் வந்து ஆறான்னு சொல்லக்கூடிய ஒளிவட்டம்னு சொல்லுவாங்க. அந்த ஒளிவட்டத்தில் இருக்கக்கூடிய களங்கங்களை நீக்கக்கூடியது இந்த வேப்ப மரத்தினுடைய அந்த இலைகளை வச்சு இது பண்ணுவாங்க. உடம்பை டச் பண்ணாமல் அப்படியே கிளென்சிங், அது வந்து கிளீனிங் இல்லை கிளென்சிங்னு பேர். இந்த மாதிரியா வந்து வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒரு கோவிலை தேடியோ இதுக்கெல்லாம் செலவெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்துலேருந்து கொஞ்சோண்டு இது பண்ணி ஒருத்தரை கிழக்கு நோக்கி உட்கார வச்சு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இந்த மாதிரி சிறகடிக்கிற மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் செஞ்சு விட்டாங்களாலே இவங்களுடைய இந்த மனோ பிரமைகள் இருக்குது பார்த்தீங்களா, இது போய் உடல் வந்து நல்லா தெளிவாக இருக்குதுங்கிறத அவங்க ஏற்றுக்குவாங்க, அவங்களும் நல்லாவும் இருப்பாங்க.
அவங்களுடைய மனச்சோர்வெல்லாம் போகணும்.
மனச்சோர்வு தான் வியாதியாகவும் உடல் சோர்வாகவும் அவங்க நினச்சிக்குவாங்க. இந்த மனச்சோர்வு உடல் சோர்வு நிற்கிறதுக்கு நல்லபடியாக நல்லா வாக்கிங் போய் உடம்புலேருந்து வேர்வை வெளியில் வந்துட்டாலே தோஷங்கள் போய் யோகங்கள் பெருகும்.
சரி, இவங்க இந்த ஆண்டு தொழில் தொடங்கலாமா? அதுக்கு நல்லா இருக்குமா?
இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் தாங்கிக்கணும். அவங்க 2026 தான் இவங்களுக்குரிய வருஷம். ஸோ அது வரைக்கும் இவங்க வந்து இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு நியூட்ரலான வருடம் தான். இப்போ ஏற்கனவே செய்ய இவங்க எதில் இருப்பாங்க பெரும்பாலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த பிரிண்டிங் தொழில்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? பிரிண்டிங்கிறது பிம்பம். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிம்பம் கண்ணுக்கு அதாவது உருவமாக இருக்காது, ரியலாக இருக்காது, ஆனால் பிம்பமாக இருக்கும். அதாவது ஒரு கட்டடம்னு இருக்கு வைங்களேன், கட்டடத்தை வந்து ஒரு வடிவமாக போட்டு பேப்பரில் பார்த்தோம்னா அது கட்டட வடிவமாக தெரியும். ஆனால் உண்மையான கட்டடம் அது கிடையாது. அந்த வடிவங்களை வந்து காமிக்கிறது, பிம்பங்களை காமிக்கிறது, பிரிண்டிங்கில் காமிக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த ராகுக்குரிய தொழில். அது மாதிரி ஃபர்னிச்சர் தொழில், அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஹோட்டல் தொழில், இதெல்லாம் வந்து 4ஆம் நம்பர்காரங்களுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு நியூட்ரலான வருடம் தான். ரொம்ப அதிகப்படியான முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, இருக்கிறத செய்யலாம். வீடு கட்டுறவங்களும் இவங்கள தான் இருப்பாங்க. நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுக்குறவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. ஏற்கனவே இருக்கிற ப்ராஜெக்டை கண்டினியூஸாக முடிச்சுட்டு புது வருடத்தில் அடுத்த வருடம் 2026 தான் அந்த முயற்சிகளை செய்யணும். ஏற்கனவே இருக்கிற ப்ராஜெக்டில் இருக்கக்கூடியதை முடிச்சுட்டாங்கனாலே போதுமானது.
திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகுமா?
கண்டிப்பாக இது வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த 4ஆம் நம்பர்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா இது 2026 நிச்சயமாக நடக்கும்னு நம்ம அடித்து சொல்லலாம்.
ஒவ்வொரு மாதமும் இவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
ஒவ்வொரு மாதம்ங்கிறத விட 2025ன்னு மொத்தமாக நம்ம பார்க்கணும். இந்த வருஷத்தை 9 எண்ண ஆதிக்கமாக வர்றதுனால ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வந்து பழனி முருகர் ராஜ அலங்காரத்தை வச்சு சாமி கும்பிட்றது இவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உடம்புல சிவப்பு நிற கவர்களை அணியிறது ரொம்ப நல்லது. ஏதாவது உங்கள் ஒரு பிறந்த நாளைக்கு இன்னைக்கு இந்த வருட பிறந்த நாளை ரத்த தானத்தோட கொண்டாடுங்கிறது தான் என்னுடைய கருத்து. 5 எண்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய விருப்பத்தின் பேரில் தான் எந்த விஷயமும் செய்யணும். அடுத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி இவங்க பிடிக்காம எதையாவது செஞ்சாங்கன்னாக்கா அது தவறாக போயிடும், தோல்வியாக முடிஞ்சிடும்.